உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை மகளே, உள்ளம் இல்லை மகளே.
அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளம் இல்லை மகளே, உள்ளம் இல்லை மகளே. தாய் வழி நீ நடக்க, தந்தை வழி பேரெடுக்க.
தாய் வழி நடந்து தந்தை வழி பேரெடுக்க.
தாய் வழி நீ நடந்து தந்தை வழி பேரெடுக்க, நான் அதை பார்த்திருக்க நேரமில்லை மகளே, நான் அதை பார்த்திருக்க
நேரமில்லை மகளே. அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்திற்காக. கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக, என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் பாசத்திற்காக. வாங்கியிருந்தோம் அன்பு என்னும் வளர்வதற்காக.
வாழ்ந்திருந்தோம் அன்பு என்றும் வளர்வதற்காக.
வாங்கியிருந்தோம் அன்பு என்னும் வளர்வதற்காக. உன் தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக. உன் தாய் வருவாள் மகளே உன் காவலுக்காக.
அன்னமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் தலைமகளே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். தாய் குலத்தின் மேன்மையெல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் தலைமகளே உன் பெருமை ஊர் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும்.
நல்லவர்கள் வாழ்த்துரைக்கும் நாள் வர வேண்டும்.
அதை கண்குளிர காண்பதற்கு நாள் வர வேண்டும்.
அதை
கண்குளிர காண்பதற்கு நாள் வர வேண்டும்.
அன்னமிட்ட கைகளுக்கு
அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு
உள்ளமில்லை மகளே, உள்ளமில்லை மகளே.
மகனே பத்மாவதி, இந்த பாவியை பார்த்து பெருமைப்பட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். இந்த பாவியை மன்னிச்சிடம்மா. உனக்கு உன்னுடைய விருப்பப்படி உனக்கு
அப்பா, என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதியபடியே
என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதினபடியே
நீ கண்ணீரும் கலக்க வேண்டாம், எனக்கு பொன்மணி வாக்கு தந்தார் நான் புகையுடன் போய் வரே.
தந்தையே.
அப்பா, போய் வரேன் தந்தையே, நான் போய் வாரே. மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
போய் வரேன் தந்தையாரே, போய்வாரே. மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய்வாரே.
போய் வாரேன் தந்தையே, நான் போய் வாரே. மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
பிணத்துக்கு மாலை சூட போய்வாரே.
அப்பா, பெத்து வளர்த்தீரேனா பெண்ணுமில்லே பெண்ணுமில்லே, கொண்ட விட்ட இடத்தில நான் வளர்ந்ததில்லே.
அம்மா தாய்மார்களே, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே எங்க அப்பா எனக்கு திருமணம் செய்யறார் அம்மா. இந்த பாவி திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டீங்களா தாயே? இந்த தாய் இல்லாத பொண்ணு திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டீங்களாம்மா? இந்த அனாதை பொண்ணை வந்து யாரும் வாழ்த்த மாட்டீங்களா தாயே? அம்மா, அண்ட வீட்டினில் உள்ள அம்மாமார்களே, ஆச்சிமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்ன புடிச்சி தள்ளுறாங்களே.
அண்டை வீட்டினில் உள்ள அம்மா மகளே, ஆச்சி மகளே,
அனித கோலம் உலகே யாருக்கு நேரம், யாருக்கு நேரம்? இந்த அம்மா மனம் கலங்கி அழுவதை பாரும். போய்வாரே தந்தை ஏனா போய்வாரே, மாண்ட
போய்வாரே, பிணத்திற்கு மாலை சூட போய்வாரே.
வேணாண்டி, சொல்றது கேளு. வசந்தா, வேணாண்டி, வேணாண்டி. அடி பாவி, அடி பாவி வசந்தா. இறைவா, இது என்ன கொடுமை? ஒரு இறந்து போன பிணத்துக்கு என்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கப் போகின்றார். இதை தடுத்து நிறுத்த முடியாத பாவியாகிவிட்டேன். என்னுடைய மகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமையா? ஒரு நாட்டு மன்னனுடைய மகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமை என்றார் இந்த உலகத்திலே வாழும் ஏழை குழந்தைகளுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமை வரக்கூடாது இறைவா, வரக்கூடாது. என்னுடைய மகளோடு போக வேண்டும் இறைவா.
சமரசம் உலாவும் இடமே என் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் காணா உலாவும் இடமே.
சமரசம்
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும்,
ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும்
பேதமில்லாதே எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் நாடு.
எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் நாடு.
தொல்லையின்றிய தூங்கிடும் வீடு, தொல்லையின்றிய தூங்கிடும் வீடு உலகினிலே இதுதான். நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா
சமரசம் உலாவும் இடமே.
ஆண்டி இங்கே அரசனும் எங்கே?
ஆண்டி இங்கே அரசனும் எங்கே?
ஆண்டி இங்கே அரசனும் இங்கே, அறிஞன் இங்கே அசடனும் இங்கே.
அறிஞன் இங்கே அசடனும் எங்கே?
ஆவி போன பின் கூடுவர் இங்கே, ஆவி போன பின் கூடுவர் இங்கே. உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா
சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் சமரசம் உலாவும் இடமே.
சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி, சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி, ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி.
ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி.
ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி. எல்லோரும் ஒன்றாய் இங்கு புகழ்வதினாலே, எல்லாரும் ஒன்றாய் இங்கு புகழ்வதினாலே, உலகினிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
சமரசம் உலாவும் இடமே.